வணக்கம். இப்போ நம்ம மூன்றாம் பாவகம் இதை பத்தி பார்க்க போறோம். மூன்றாம் பாவகம்ன்றது வந்து உங்க லக்னத்தை தொட்டு எண்ணினீங்கன்னா வரக்கூடிய மூன்றாவது கட்டம். ஃபார் எக்ஸாம்பிள், மேஷம் உங்களுடைய லக்னமா இருந்ததுன்னா மிதுனம் உங்களுடைய மூன்றாவது கட்டம் அல்லது மூன்றாவது வீடு, மூன்றாவது ஸ்தானம், மூன்றாவது பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். இதை தைரிய வீரிய உபஜய ஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. தைரியம்னு சொல்லும்போது எந்த ஒரு வேலையுமே செய்யறதுக்கு தைரியம் வேணும். இப்ப நீங்க ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் வேணும், தைரியம் வேணும். இதே ஒரு வேலையை மாறணும்னு நினைக்கிறீங்களா, இந்த வேலை இல்லைன்னா என்ன, இன்னொரு வேலையை நம்மளால தேடிக்க முடியும் அப்படின்ற ஒரு துணிச்சல் வேணும். ஒரு சின்ன முடிவுகள்ல இருந்து எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கணும் அப்படின்னா ஒரு டேரிங்கா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த தைரியம்ன்றது கண்டிப்பா வேணும். இந்த தைரியம், துணிச்சல், வேகம், செயல்திறன் இது எல்லாமே வந்து ரொம்ப அருமையா இருக்கும் இந்த மூன்றாவது இடம் வலுத்திருக்கும் பொழுது. அதனாலதான் தைரியத்துக்கே உரிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாயினுடைய காரகங்கள் என்ன அப்படின்றத வந்து நான் நவகிரகங்கள் செவ்வாய் அப்படின்ற வீடியோலயே சொல்லியிருப்பேன். தைரியம்னாலே செவ்வாய் தான், துணிச்சல்னாலே செவ்வாய் தான் இல்லையா? அதனாலதான் இந்த மூன்றாம் இடத்தினுடைய காரக கிரகமா வரக்கூடியது வந்து இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் ஆல்சோ சகோதரரையும் குறிப்பாரு இல்லையா? அப்போ இந்த சகோதரத்தை பத்தி அது வந்து சிஸ்டரா இருக்கலாம், பிரதரா இருக்கலாம், மெயினா இளைய சகோதரர்களை பத்தி சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து இந்த மூன்றாவது ஸ்தானம். அடுத்து வீரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்களுக்கு ஆண் தன்மையையும் பெண்களுக்கு பெண் தன்மையும் கொடுக்கக்கூடியது வந்து இந்த மூன்றாவது ஸ்தானம் தான். இந்த மூன்றாவது ஸ்தானம் நல்ல விதமா வலுத்திருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சீக்கிரமா குழந்தை பிறக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த மூன்றாவது கிரகத்துல அலி கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி அல்லது புதன் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு சுபர்களினுடைய பார்வையை தரும். இல்லைன்னா வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்ல சேஞ்சஸ் வரும், அதாவது கொஞ்சம் அழித்தன்மை கொடுக்கக்கூடிய விதமாக அமைஞ்சிரும். அதே போல ஒரு பெண்ணின் ஜாதகத்துல வந்து இந்த இடம் வலுத்திருந்ததுன்னா ஒரு ஆணின் ஜாதகத்தில் வலுத்திருப்பதை விட 3 மடங்கு அதிகமான வீரத்தையும் அதிகமான துணிச்சலையும் கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிரும். ஸோ மேரேஜ் பண்ணும் போதெல்லாம் வந்து ஒரு நம்ம இப்போ நம்ம அலைன்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஆணுக்கு பெண்ணினுடைய ஜாதகத்தை மேட்ச் பண்ணும் பொழுது அந்த ஆணினுடைய சுபாவம் என்ன, அவங்க வந்து ஒரு மென்மையான சுபாவம் உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மென்மையான சுபாவம் இருக்கக்கூடிய பெண்ணை தான் திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு மைண்ட்ல வச்சு நம்ம வந்து மேட்ச் பண்ண வேண்டியது இருக்கும். பெண்களுக்கும் கோபம், வீரம், துணிச்சல், வீரியம் இது எல்லாமே தேவைதான் அப்படின்னா கூட ஒரு மேரேஜ் லைஃப் அப்படின்னு வரும் பொழுது ஒரு சிங்கத்துக்கு சிங்கத்தை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், புலிக்கு புலியை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு யானைக்கு யானையை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மென்மையான சுபாவம் உள்ள மனிதருக்கு மென்மையான சுபாவம் உள்ள பெண்ணையை கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப நீண்ட காலத்துக்கு வந்து நீடிக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதே போல குழந்தை பேரை பத்தி சொல்லக்கூடிய பாவகம் ஐந்தாம் பாவகம் அப்படின்னா கூட ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தை பெறுவதற்கான தகுதியை சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த மூன்றாம் இடம் தான். அதே போல இதை வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அதாவது எடுத்த காரியம் வெற்றியில் முடியுமா அப்படின்றத வந்து சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம். இதை வந்து மறைவு ஸ்தானம் 3, 6, 8, 12 ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டால் கூட 3 வந்து வெறும் கால் பங்கு மட்டுமே மறைவு ஸ்தானம். அதாவது இந்த ஸ்தானத்துல சுபர்களும் இருக்கலாம், அசுபர்களும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா அசுபர்கள் இருக்கிறதுக்கு மிகச்சிறந்த இடம் சொல்றாங்க. அசுபர்கள் இருக்கும் பொழுது சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற இயற்கை அசுபர்கள் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அதிகமான துணிச்சல், வேகம், பராக்கிரமம் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அசுபர்கள் கூட தீமையை செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சுபர்கள் இருக்கிறதும் நல்லதுதான். ஆனா சுபர்கள் இருக்கும்போது கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவர்களாகவும் கொஞ்சம் கோழைத்தனத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். அதே போல இந்த மூன்றாம் ஸ்தானத்தினோடு சுபர்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது நிறைய ஆபரண சேர்க்கைகள் இருக்கும், நிறைய பொன் பொருள் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. பாத்திரங்களை குறிக்கக்கூடியது கூட இந்த மூணாவது ஸ்தானம் தான். பாத்திரத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் வெள்ளி தட்டுலையும் வெள்ளி பாத்திரங்கள்லயும் சாப்பிடக்கூடிய தண்ணி குடிக்கக்கூடிய பிராப்தங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வ செல்வாக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இது. அதே போல காது, தோள், கை, கழுத்து, குரல் இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடியது வந்து இந்த மூன்றாம் ஸ்தானம் தான். அப்ப காதுன்னு சொல்லும் போது இந்த மூன்றாம் இடம் தீதுபடாமல் நன்னிலை பெற்று வலுத்து இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் வந்து ஆணாக இருந்தா கூட கடுக்கன் போடுவாரு, அதுவும் வைர கடுக்கன் போடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே போல வேலையாட்களை சொல்லக்கூடியதும் வந்து இந்த ஸ்தானம் தான். ஒருத்தருக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்களா, அது வந்து ஹவுஸ் ஹோல்ட்ஸ்க்கா இருக்கலாம், இல்ல வந்து ஒரு தொழில் பண்ற இடத்துல தேவைப்படக்கூடிய வேலைக்காரவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி விசுவாசிகளா நல்ல வேலைக்காரவங்களா கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் ஸ்தானம் தான். அதே போல நெருங்கிய உற்றார் உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம் தான். இந்த ஸ்தானம் வந்து நல்ல விதமா வலுத்திருக்கும் பொழுது இந்த 16 செல்வங்கள்ல ஒரு செல்வமா சொல்றோம் இல்லையா, கபடு வராத நட்பு அப்படின்னு. அந்த மாதிரி எந்த சூழ்ச்சியும் இல்லாத எப்பவுமே உதவக்கூடிய உற்ற நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து அமையும். அதே மாதிரி நெய்பர்ஹுட்ஸும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சியோட இவங்களும் உதவக்கூடியவங்களா இருப்பாங்க. ஜாதகரும் உதவுவாரு, அவங்களுக்கு இன் ரிட்டர்ன் உதவியும் கிடைக்கக்கூடிய ஒரு சுற்றம் சூழல் வந்து அமையும். அதே போல இதை தொடர்புகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். தொடர்புகள்ன்ற போது டெலிகம்யூனிகேஷன், அதுவும் இந்த ஸ்தானம் தான். அதே போல ஒரு மனிதர்களுக்கு நிறைய ஆட்களோட தொடர்புகள், இவனுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு 300 பேர் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த 300 பேரையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுதான் ஒரு விஷயம். தெரிஞ்சு வச்சிருக்கிறதோட அவங்க ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டா ரிப்ளை பண்றது, லைக் பண்றது, அந்த மாதிரி எல்லாருக்கூடயும் ஒரு கான்டாக்ட்ல ஒரு குட் ரேப்போல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த மூன்றாம் இடம் வலுத்தவங்களுக்கு இருக்கும். அதே போல இவங்க வந்து இவங்களோட ப்ரொஃபஷனே எப்படி இருக்கும்னா, நிறைய இந்த பைக்ல சுத்தக்கூடிய வேலைகளா இருக்கும். அதை தான் இவங்க விரும்பி செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மெடிக்கல் ரெப்பா இருக்கிறது, அல்லது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில சைட்ஸ் எல்லாம் விசிட் பண்ணி அப்ரூவல் போடுறது, இந்த மாதிரியான வேலைகளை சொல்லக்கூடியது, பைக்கில் சுற்றக்கூடிய வேலைகளை சொல்லக்கூடியது இந்த மூன்றாவது ஸ்தானம். ஏன்னா அலைச்சலை பத்தி சொல்றதும் இந்த மூணாவது ஸ்தானம் தான். இந்த அலைச்சல் வந்து உபயோகமான அலைச்சலா இருக்குமா, ஃப்ரூட்ஃபுல்லா இருக்குமா அப்படி அலையிறதுனால, அல்லது வந்து வேஸ்டா சுத்திக்கிட்டு இருப்பாங்களா? இப்ப நிறைய பேரண்ட்ஸ் திட்டுவாங்க இல்லையா, எப்போ பார்த்தாலும் இந்த பைக்குக்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு போய் டீ கடையில் நின்று ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசிட்டு வர்றதே உனக்கு வேலை, இதுவே ஒரு வேலையா செஞ்சுட்டு இருக்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மூன்றாவது ஸ்தானத்துல இருந்து எடுத்துடலாம். அதே போல ஒருத்தருக்கு வந்து நல்ல விளையாட்டு வரணும் அப்படின்னா, லைக் நிறைய அந்த பதக்கங்கள்லாம் வாங்குறாங்க இல்லையா, விளையாடி அதன் மூலமா புகழ் பெற்று அதன் மூலமா வந்து சாதிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த மூன்றாம் இடம் நல்ல விதமா வலுத்திருக்கும். ஒரு கிரிக்கெட் வீரரா இருக்கலாம், ஒரு ஃபுட்பால் வீரரா இருக்கலாம், அல்லது ஒரு தடகள வீரரா இருக்கலாம். யாரா இருந்தாலும் அவங்க விளையாட்டு துறையில நல்ல விதமா வரணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் வலுத்திருக்கணும். அதே போல இதை வந்து துணை ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெயினா ஆயுளுக்கு வந்து நம்ம 8ஆம் ஸ்தானத்தை தான் எடுத்துப்போம். அதே போல இது துணை ஆயுள் ஸ்தானம் 8க்கு 8 அப்படின்றதுனால 8ஆம் இடத்துல இருந்து என்னங்கன்னா இந்த மூன்றாம் இடம் 8ஆம் இடமாக வரும். அப்போ 8க்கு 8 ஆகிய இந்த ஸ்தானத்தையும் ஆயுளுக்கு நம்ம ஆய்வு செய்ய வேண்டியது மிக முக்கியம். அதே போல எழுத்து, இயல், இசை இது எல்லாமே வந்து இந்த மூன்றாம் ஸ்தானத்தை சம்பந்தப்பட்டது தான். இந்த மூன்றாம் ஸ்தானம் சுபத்துவமா வலுத்து நல்ல விதமா இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல பாட்டு வரும், நல்ல ரசனை இருக்கும், அந்த பாட்டுக்கான ரசனை இருக்கும், மியூசிக் நல்லா வரும். இப்போ அந்த மாதிரியான ஃபீல்ட்ஸ்ல எல்லாம் குழந்தைங்களை விடணும் அப்படின்னா அவங்க மூன்றாம் இடத்தை பார்த்து அது சரியா இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி அவங்கள வந்து இந்த மாதிரி மியூசிக் ஃபீல்டில் விடலாமா, சிங்கிங் அந்த மாதிரியான ஃபீல்ட்ஸில் விடலாமா அப்படின்றத முடிவெடுக்க முடியும். எழுத்து அப்படின்னு சொல்லும்போது அது அவங்க நல்லா எழுதுவாங்க, கையெழுத்து அழகா இருக்கும், எழுத்துனா ஒரு பத்திரிகையில எழுதுவாங்க, புத்தகம் எழுதுவாங்க. இந்த மாதிரி எழுத்து எந்த விதத்துல வேணாலும் இருக்கலாம். இந்த காலத்துலன்னு பார்க்கும்போது பிளாக்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பிளாகர்ஸு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மூன்றாம் இடம் வலுத்திருக்க வேண்டியது அவசியம். அதே போல டாக்குமெண்ட்ஸு, ஒப்பந்தங்கள், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம். ஒப்பந்தங்கள் இந்த கான்ட்ராக்ட் ஜாப்ஸ்ல ஒர்க் பண்றது, எந்த ஒரு வேலையும் வந்து இப்போ லீஸுக்கு எடுத்துக்கிறேன், நான் உங்க இடத்த வந்து இவ்வளோ ஒரு 5 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட் போட்டு அதை எடுத்து பண்றது. ஸோ இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றத நம்ம இதுல இருந்து பார்க்க முடியும். அதே போல டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது இந்த மூன்றாம் இடம் தீதுபட்டு இருந்தது அப்படின்னா எந்த ஒரு இடத்தையும் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இது நன்னிலை பெற்று நல்ல விதமா இருக்கும் பொழுது, வலுத்து இருக்கும் பொழுது டாக்குமெண்ட்ஸாலே உங்களுக்கு லாபம் வரும். லைக் இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கரேஜ் எல்லாம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லா செட் ஆகும். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல சைட் அப்ரூவலுக்குன்னு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒர்க் பண்ணி அவங்களுக்கு க்ரீனிங் சைன் போட்டு தராங்கல்ல, அந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து ரொம்ப ஆப்டா இருக்கும். அடுத்து இந்த வீட்டினுடைய முக்கியமான காரகம் முயற்சி. அதாவது ஒருத்தன் எத்தனை தடவை விழுந்தாலும் எழுந்திருச்சு ஓடுவானா அப்படின்றத, தோல்விக்கு துவளாமல் எழுந்து நடப்பானா அப்படின்றத சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த மூன்றாம் இடம். ஏன்னா நம்ம விளையாட்டுக்கான இடம்னு சொல்லிட்டோம். அப்போ ஆப்வியஸா வந்து விளையாடணும், விளையாட்டு அப்படின்னா வெற்றி தோல்விகள் இருக்கும். அப்போ தோற்றாலும் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி வின் பண்ண தான் ட்ரை பண்ணுவான் ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் இல்லையா. ஸோ இந்த முயற்சியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த மூன்றாவது ஸ்தானம் தான். அதே போல இந்த மூன்றாம் இடம் வலுத்திருக்கக்கூடியவர்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும். நிறைய பேர் கேட்பாங்க, 25 24 வயசுலயே வந்து ஆண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகளை பாக்குறோம்ல, அவங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் நல்ல விதமா வலுத்திருக்கும், சீக்கிரமா குடும்பம்ன்றது அமைஞ்சிரும். இவங்களுக்கு ஒரு நல்ல டைமிங் சென்ஸ் இருக்கும், சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கும். ஹியூமன் சொல்லும்போது நம்ம ஜோக் அடிச்சா மட்டும்தான் ஹியூமர்ன்றது கிடையாது, அடுத்தவங்க சொல்ற ஜோக்குக்கு அதை கேட்டு ரசிச்சு சிரிக்க முடியறது கூட ஒரு நல்ல ஹியூமர் சென்ஸ் தான். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல காலபுருஷனுக்கு மூன்றாம் அதிபதி புதனாக வருவதனால அவருடைய வித்தைகள் வந்து ரொம்ப நல்லா வரும். அதுலேயும் நுண் வித்தைகள்னு சொல்லக்கூடிய ரொம்ப ட்ரிக்கியான சூட்சமமான விஷயங்களெல்லாம் எளிதில் கிரகிச்சுக்கிட்டு அதை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மெஜிஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மூன்றாம் இடம் வலுத்திருக்கும். அதே போல கணக்கு நல்லா வரும். எழுத்துக்களாலேயே புகழடையக்கூடிய அமைப்பையும் இந்த மூன்றாம் இடத்துல இருந்து சொல்ல முடியும். மற்றும் இளைய தாரம், இளைய துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த மூன்றாம் ஸ்தானம் தான். ஸோ மூன்றாம் இடத்தை ஆய்வு செய்யும் பொழுது அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு, அந்த இடத்துக்கு யார் பார்வை கிடைக்குது, அந்த இடத்தினுடைய காரகராகிய செவ்வாய் என்ன நிலைமையில இருக்காரு, அந்த வீட்டினுடைய அதிபதி வந்து எந்த நிலைமையில இருக்காரு, இந்த இடத்திற்கு சமசப்தமமான ஸ்தானமாகிய 9ஆம் இடத்திலிருந்து ஏதேனும் கிரகங்கள் வந்து மூன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கா அப்படின்றதெல்லாம் வச்சு மூன்றாம் இடத்தின் பலன்களை நம்ம தெளிவாக சொல்லிட முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and please subscribe to my channel Astrology the Science of Light. Thank you so much. நன்றி, வணக்கம்.